அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. ஆன்மீக அன்பர்களே, இன்று உங்கள் அனைவரையும் கண்ணீர் கடலில் மூழ்க வைக்கப் போகின்றேன். காரணம், உங்கள் அத்தனை பேரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஜனவரி எட்டாம் தேதி மதியம், என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் இரண்டு ஐம்பத்தெட்டு வினாடிகளுக்கு அழைத்து செல்லப் போகின்றேன். இப்படி ஒரு மடாதிபதிக்கு சட்டப்பேரவையில் இரங்கல் குறிப்பு நடந்திருக்குமா? மீண்டும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்ளுங்கள். எப்படி ஒரு மடாதிபதிக்கு மக்களெல்லாம் கண்ணீர் மல்க தங்கள் குடும்பத்தில் ஒருவரை ஒருவரை என்று சொல்ல முடியாது, தங்கள் குடும்பத்தின் தலைமகனை, தங்கள் குடும்பத்தை நெறிப்படுத்தி பண்படுத்தி தங்கள் குடும்பத்தை காத்த அந்த காமதேனுவை, கற்பக களிரை இழந்த துக்கத்தை தமிழகம் வாடி வதங்கியது. மகா பெரியவருக்கு சட்டப்பேரவையில் ஓர் தீர்மானம். பல பேருக்கு தெரியாத உண்மைகளை இன்று சொல்லப் போகின்றேன். பெரியவருக்கு நடந்த அறுபது வயது நிறைவு பூஜை தெரியும், எழுபது பீமரத சாந்தி என்று நம்முடைய மனிதர்கள் செய்து கொள்வது போல மடாதிபதிக்கு நடந்தது தெரியும். நூற்றாண்டில் கனகாபிஷேகம் நடந்த காட்சிகள் இன்றைக்கும் ஒளிப்பேழைகளில் இணையதளங்களில் வலம் வருகிறது. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு இதுவரை மகா பெரியவரை பற்றி வந்த எந்த தொடரிலும் வராத செய்தி. காரணம், இது சட்டப்பேரவையில் சென்று அந்த குறிப்புகளை எடுத்து நாம் முறையாக படித்து உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். மீண்டும் சொல்கின்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு ஜனவரி எட்டாம் தேதி சனிக்கிழமை, என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் மதியம் இரண்டு ஐம்பத்தி எட்டுக்கு தமிழகம் கண்ணீர் கடலில் மூழ்கியது. பெரியவர் இறைவனோடு இரண்டர கடந்த வினாடி அது. என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் இந்து, இஸ்லாமியர், கிறித்தவர், புத்த பிட்சுக்கள் என்று பல பேர் பல பேர் அன்றைக்கு மலரை நோக்கி வரக்கூடிய வண்டை போல இந்த மகானை சுற்றி சாறை சாறையாக கூட்டம் வந்தது. ஆனால் அன்றைக்கு கிடைத்த பதிவின்படி நாளிதழ்கள் சொன்னது, மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் வரிசையாக நின்று கொண்டு மகாபெரிய சுவாமிகளுக்கு புகழஞ்சலி செலுத்தியதாக. என் அன்புக்குரியவர்களே, கவியரசு கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் எனக்கு தெரிந்து எழுபத்தி மூன்றில் பதிவு செய்த நினைவு, பெரியவருடைய பெருமை நூற்றாண்டு கழித்தும் மக்களுக்கு உணரப்போகிறார்கள் என்று சொன்னார்கள். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் தொண்ணூற்றி நான்கில் இறந்த பெரியவர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகத்தில் சிங்கப்பூர், மலேசியா, கனடா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கால பல்வேறு இல்லங்களில் அனுஷ பூஜை நடைபெறுகிறது. பெரியவரை இன்றைக்கும் நேசித்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், அவர் வாழ்ந்த அந்த தவ வாழ்க்கை எப்படி. தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு பத்து மாதத்திற்கு மேல் இந்த மண்ணுலகில் வாழ்ந்தவர் கடைசி வரை தன் பணிகளை தானே செய்து கொண்டார். அவருடைய மூச்சு பரமேஸ்வரன், அந்த சந்திர மௌலீஸ்வரரே இரண்டரை தன்னோடு கடந்தபோது இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த நரசிம்மராவ் தொடங்கி உள்ளூர் பிரமுகர் வரை சாரையாக நின்று அவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஒரு பக்கத்தில் ஓதுவார்கள் நின்று தேவாரமும் திருவாசகத்தையும் முழங்கினார்கள். இன்னொரு பக்கத்திலே நாம சங்கீர்த்தனம் இசைக்கலைஞர்கள், இன்னொரு பக்கத்திலே பாகவதம் படித்தார்கள், இன்னொரு பக்கத்திலே சிவபுராணம் சொன்னார்கள் தொண்டர்கள். இப்படி எங்கு பார்த்தாலும் விண்ணை முட்டியது ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர கோஷங்கள். இந்த நேரத்தில் ஒன்றை நான் நினைத்து பார்க்கின்றேன். இந்த மண்ணுலகில் எல்லோரும் மணிக்கணக்காக பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரஜாயஷ பஜதம் கல்பவருஷாய நமதாம் காமதேனுவே என்று வணங்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் எழுதுகின்றார், நான் இறைவனோடு கடந்த பிறகும் எழுநூறு ஆண்டுகள் என் பிருந்தாவனத்தில் இருந்து என் தொண்டர்களை பாதுகாப்பேன். சற்று நூறாண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணுலகில் அதிசய புரட்சிகளை செய்த ஷீரடி பாபா சொல்கின்றார், யாரெல்லாம் ஷீரடி மண்ணை மிதிக்கின்றார்களோ அவர்களுக்கு அருகிருந்து நான் பாதுகாப்பேன். நான் இன்றைக்கு சொல்கின்றேன், காஞ்சி பிருந்தாவனத்திற்கு யாரெல்லாம் போய் அவரை ஆத்ம சுத்தத்தோடு சேவிக்கின்றீர்களோ அவருடைய பரிபூர்ண ஆசையும் கடாட்சமும் இன்றும் நமக்கு கிடைக்கும். பொதுவாக உறுப்பினர்களுக்கு, சமூக அந்தஸ்தில் உள்ள தலைவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இரங்கல் தீர்மானம் சட்டப்பேரவையில் முதன் முதலாக ஒரு ஆன்மீகவாதிக்கு இயற்றப்பட்டது. பேரவையில் ஒரு நிசப்தம், ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று இல்லாது இந்தியா முழுக்க காலாறு நடந்த அந்த மனிதனுக்கு இரங்கல் தீர்மானம்.
கடைசி வரை தன்னுடைய வாழ்க்கையில் காந்திய சிந்தனையோடு கதர் உடையாகிய அந்த கதரால் செய்யப்பட்ட காவி உடையை அணிந்து அந்த மகானுக்கு இரங்கல் தீர்மானம். பெண்மைகளை பெருமை பேசக்கூடிய வரதட்சணையை தடுத்து நிறுத்தி திருமணம் நடந்த அந்த மகானுக்கு இரங்கல் தீர்மானம். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற பாகுபாடு இல்லாது மதம் இனம் கடந்த அந்த மகானுக்கு மனதார புகழஞ்சலி செலுத்தி தீர்மானம். எல்லோரும் ஓரணியில் நின்று, எதிரணி இல்லாமல் ஓரணியில் நின்று இரண்டு நிமிடம் புகழஞ்சலி செலுத்திய அந்த காட்சிகளும் நினைவுகளும் என் இதயத்தை கரைக்கிறது. இப்படி ஒரு மகான் இந்த மண்ணுலகில் இனி இருப்பாரா என்றால் கேள்விக்குறி. அந்த மகான் விட்ட பணியை தொட்ட பணியை தொடர்ந்து செய்யும் பாலப்பெரியவாவின் திருவடியை சேவிக்கின்றோம். மீண்டும் மற்றொரு செய்தியோடு நாளை சந்திப்போம்.